அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் 16ல் ஏழாம் வகுப்பு பொது தமிழில் இயல் 7 வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இயல் 7 முழுமையாக படிச்சுட்டு ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் வரப்போகிற எக்ஸாமுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பழமொழி 400 நூலின் ஆசிரியர் யார்? பழமொழி 400 நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார். இரண்டாவது வினா, இப்பாடல் எந்த வள்ளலின் புதல்வியரைகளை பற்றி போற்றுகிறது? அதாவது இந்த பழமொழி 400ல் நம்ம ஏழாம் வகுப்பில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாடலில் எந்த வள்ளலோட மகள்களை பற்றி போற்றி புகழுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாறி ஒன்று இன்றி வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகருக்கு நீர் உலையுள் பொன்திறந்து கொண்டு புகவாக நல்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படின்னு முடியும். ஓகேவா? அதோட அர்த்தம் என்னன்னா, அதாவது அந்த நாட்டில் மழையே இல்லாமல் வறட்சி இருந்த காலத்தில் கூட அந்த புலவர்கள் இருக்காங்கல்ல, பாணர்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க போய் பிச்சை கேட்குறாங்க. அப்போ பாரி மகள்கள், ஓகேங்களா, வேல்பாரியோட மகள்களான அங்கவையும் சங்கவையும் அரிசி இல்லை, பட் அவங்கக்கிட்ட அந்த பொண்ணு இருக்குல்ல, அதை உலையில போட்டு ஆக்கி கொடுத்ததா ஒரு கதை. ஓகேவா? இவ்வளோதான் அந்த பாட்டு. ஸோ அதனால தான் உங்களை வந்து நாங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு ஒரு டெஸ்ட் மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா செய்யுளெல்லாம் நம்ம வந்து வீடியோவில் கொடுக்க முடியாது. ஸோ அதனால் ஒரு முறை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்தது, பழமொழி 400 சிறப்பு பாயிரத்தையும் கடவுள் வணக்கத்தையும் சேர்த்து நாலடியால் அமைந்த டேஷ் பாடல்களை கொண்ட நீதி நூல். அதாவது பழமொழி 400 அப்படிங்கிறது சிறப்பு பாயிரத்தையும் கடவுள் வணக்கத்தையும் சேர்த்து நாலடியால் அமைந்த எத்தனை பாடல்களை கொண்ட ஒரு நீதி நூல்? 400 பாடல்களை கொண்ட ஒரு நீதி நூல். அடுத்த வினா, முன்றுறை அரையனார் டேஷ் நூற்றாண்டை சேர்ந்தவர். முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அடுத்த வினா, ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு டேஷ் இடம்பெறும். அதாவது இந்த பழமொழி 400ல் ஒவ்வொரு பாடலோட இறுதியிலையும் என்ன இடம்பெறும் அப்படின்னு பாருங்க. ஒரு பழமொழி இருக்கும், ஒரு பழமொழி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா?
அடுத்தது, மரம் வளர்த்தால் டேஷ் பெறலாம். மரம் வளர்த்தால் மாறி பெறலாம், அதாவது மழையை பெறலாம். ஓகேவா? அடுத்த வினா, நாட்டுப்புற பாடலின் மற்றொரு பெயர் என்ன? நாட்டுப்புற பாடலின் மற்றொரு பெயர் வாய்மொழி இலக்கியம். வாய்மொழி இலக்கியம். அடுத்த வினா, கிவா ஜெகநாதனின் டேஷ் நூலில் உழவு தொழில் பற்றிய பாடல் உள்ளது. கிவா ஜெகநாதனில் டேஷ் எந்த நூலில் உழவு தொழில் பற்றிய பாடல் இருக்கு? ஆன்சர் மலையருவி அப்படிங்கிற நூலில். அடுத்த வினா பாருங்க, டேஷ் மிதித்த நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. மாடுகள் மிதித்த நெற்கதிர்களிலிருந்து. அடுத்த வினா, உழவர் சேற்று வயலில் டேஷ் நடுவர். உழவர் சேற்று வயலில் எதை நடுவாங்க? நாற்று நடுவாங்க. அடுத்த வினா, குழி என்பதன் பொருள் என்ன? குழி என்பதன் பொருள் நில அளவை பெயர், நிலத்தோட அளவை பெயரில் ஒன்று. அடுத்த வினா, ஓடை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஆன்சர் ஓடை எல்லாம். அடுத்த வினா, தண்பொருநை புனல்நாடு என்று திருநெல்வேலியின் சிறப்பை போற்றி உள்ளவர் யார்? தண்பொருநை புனல்நாடு என்று திருநெல்வேலியோட சிறப்பை போற்றி உள்ளவர் யார்? ஆன்சர் சேக்கிழார். அடுத்த வினா, தாமிரபரணி ஆற்றின் முந்தைய பெயர் என்ன? தாமிரபரணி ஆற்றின் முந்தைய பெயர் தண்பொருநை. தண்பொருநை ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆறு அப்படிம்பாங்க. அடுத்த வினா, கூலம் என்பதன் பொருள் என்ன? கூலம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் தானியம். அடுத்த வினா பாருங்க, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் எனப்படுவது எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லப்படுறது பாளையங்கோட்டை. கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடுங்கிறாங்க. ஒன்று பாருங்க, ஜியு போப், கால்டுவெல், வீரமா முனிவர் போன்றோரையும் தமிழன்பால் ஈர்த்த பெருமையுடையது திருநெல்வேலி. சங்க புலவரான மரோகத்து நப்பலசையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூடராசப்ப கவிராயர், கவிராச பண்டிதர் திருநெல்வேலி சீமையில பிறந்து தமிழுக்கு பெருமை சேர்த்திருக்காங்க. பிறந்து, ஓகேங்களா. அகத்தியர் திருகூட மலையில் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்றாங்க. பாளையங்கோட்டை, உக்கிரங்கோட்டை, செங்கோட்டை என்ற பெயர்கள் இம்மாவட்டத்தில் கோட்டைகள் பல இருந்தமைக்கு சான்றா இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுல தவறான ஒன்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்தியர் திருக்கூடமலையில் வாழ்ந்தார் அப்படிங்கிறது தவறான கூற்றா இருக்கு. அடுத்தது, டேஷ் பாண்டிய மன்னனை மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் பாண்டியபுரம் அப்படிங்கிறாங்க. எந்த பாண்டியனை மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் பாண்டியபுரம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்கிறாங்க. ஆன்சர் என்ன? நின்ற சீர் நெடுமாறன். நின்ற சீர் நெடுமாற பாண்டிய மன்னனை மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் தான் பாண்டியபுரம். அடுத்த வினா, திருநெல்வேலி டேஷ் மன்னர்களோடு தொடர்புடையது.
பாண்டிய மன்னர்களோடு தொடர்புடையது. திருநெல்வேலி பாண்டிய மன்னர்களோடு தொடர்புடையது. தேசிக விநாயகனார் பிறந்து வளர்ந்த ஊர் எது? தேசிக விநாயகனார் பிறந்து வளர்ந்த ஊர் எது அப்படின்னா கன்னியாகுமரி. அடுத்த வினா, குற்றால முனிவர் என புகழப்படுபவர் யார்? குற்றால முனிவர் என புகழப்படுபவர் TKC அவர்கள். ஓகேங்களா, TK Chidambaranar. அடுத்த வினா பாருங்க, ஒரு பாடலில் உவமையும் உருவகமும் வந்து உவம உருவு வெளிப்படையாக வருவது என்ன? ஒரு பாடலில் உவமையும் உருவகமும் வந்து உவம உருவு வெளிப்படையாக வருவது உவமை அணி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த வினா, உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதை டேஷ் அணி என்பர். உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதை டேஷ் அணி என்பர். ஆன்சர் இல்பொருள் உவமையணி. இல்பொருள் உவமையணி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வினா, உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருவு மறைந்து வருவது டேஷ் அணி. உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருவு மறைந்து வந்துச்சு அப்படின்னா அது என்ன? எடுத்துக்காட்டு உவமை அணின்னு சொல்லுவோம். கீழ்கண்டவற்றுள் எது உவம உருபு? கீழ்கண்டவற்றுள் எது உவம உருபு? ஆன்சர் போல, புறைய, அற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் அதிகமாக நமக்கு வந்து போல அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஓகேங்களா, கொஷினாக கேட்கும்போது அதிகமாக இதுதான் வந்திருக்கு. ஓகேங்களா, ஆனால் மூணுமே அனைத்தும் சரியானது தான். ஸோ இதோட இந்த இயல் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு அடுத்த இயலை வந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ அடுத்தடுத்த நாட்களில் சோசியலும் நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம்.